ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷனாக இருக்குங்க. ஆல்ரெடி வீடியோ பார்த்தவங்க தெரியும், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள் எந்த மாதிரி சாரி கலெக்ஷன்லாம் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து எந்த மாதிரி சாரி சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா லெனின் சாரி கலெக்ஷன் தான். இப்போ பார்க்குறீங்க தீப்தி கலர், அது ஃபைவ் நைன்ட்டி. நல்லா ரிச்சாக ராயலாக இருக்குங்க பார்த்தீங்களா. இது தீப்தி கலர் கருப்பாக காட்டும் கட்டினா, ஆனால் ஆன் கேமரா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா இதே கலர் தான், டைடு மாதிரி டிசைன் போட்டு, அதான் டைடு கலர் சொல்லுவாங்க, டைடு டிசைன் போட்டு ஒயிட்டும் தீப்தி கலர் ரொம்ப அழகாக இருக்கு. அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்குது. ஐநூற்றி தொண்ணூறுரூவா. எங்கள் வீட்டுக்காரர் பிடிச்சா எடுப்பாண்டாரு. ஆனால் இதெல்லாம் கட்டினா கருப்பாக காட்டுமே எங்கேன்னு சொன்னேன். அவ்வளோ அழகாக ஒரு சிம்பிளான பார்டரு. இந்த மாதிரி சாரி வந்து ஆல்ரெடி வந்திருக்கு, ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. நான் மேரேஜ் ஆன புதுசில் இந்த மாதிரி டிசைன் வந்துருந்துச்சு. இப்போ எகைன் வந்து அதே டிசைனை வந்து இப்போ லெனினில் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு தீப்தி கலரில். ஐநூற்றி தொண்ணூறுரூவா தான். நெக்ஸ்ட்டு பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபோர். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லெனின் சாரி கலெக்ஷன் தான். நல்லா வரிசையாக ரேட்டு மட்டும் தனித்தனியாக இருக்கும். இது நான் சொன்னேன் அறநூற்றி முப்பத்தி நாலு ரூபா. மெட்டீரியல் நல்லா இருந்துச்சு, அது ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் கலராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக தீப்தி கலர் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அந்த இந்த இப்போ நம்ம பார்க்குற சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு நம்ம வந்து ஃப்ளோட்டிங் விட்டே கட்டிடலாம், பின்னு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ரெட்டு விட்டு தீப்தி இது வந்து seven hundred thirty three, seven seventy three. இதுவும் லெனின் சாரி தான். நல்லா இருந்துச்சு பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும் மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதான் நான் எடுத்து பார்த்து இதே எப்படி இருக்குது அதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டிசைன் வேறு, ஆனால் என்னங்க இது இந்த ரேட்டு போட்டிருக்காங்கன்னு. முதல்ல பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுரூவா தான், இது எழுநூற்றி எழுபத்தி மூணு ரூபா. அது எங்கள் ஹஸ்பண்ட் ஷூட் பண்ணியிருந்தார், அதான் கேட்டுகிட்டு இருந்தேன். இது சிக்ஸ் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபைவ். இது இந்த கேரளா கலர் இருக்குன்னு அந்த கலரை வந்து பார்த்திங்கன்னா பிங்க் போட்டிருப்பாங்க. அறநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான். ரொம்ப அழகான கலெக்ஷன் தான் இருக்குது. நீங்கள் போய் எடுத்து ஹேங்கரில் போட்டு எடுத்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபைவ் தான். க்ரீன் கலர் மாதிரி இருக்குல்ல, நிறைய கலர்ஸ் இருக்குது. இது செவன் ஹண்ட்ரட் த்ரீ. ஆனால் டிசைன் வேறு, ரேட்டு வேறு மாதிரி இருக்கும். இது ஃபைவ் நைன்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு போல். ஏன்னா நான் வந்து ஃபைவ் நைன்ட்டி தான் ஸ்டார்டிங்கில் எடுத்தேன். இது சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ். இந்த மூணில் காட்டினா தானா எகெயின். இந்த தீப்டி கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பார்க்குறப்ப. இப்போ கேமராவில் இப்போ எடிட்டிங் பண்ண பார்த்தா இன்னும் அழகாக இருக்குது பார்க்குறப்ப. நல்லா அழகாக இருக்குது. ஃப்ளோட்டிங் விட்டுலாம் சடை போட்டு போட்டோம், சூப்பராக இருக்குது, சிம்பிளாக நீட்டாக. இது செவன் not three. இது பார்த்தீங்கன்னா தீ க்ரீனும் ப்ளூவும் கலந்துருக்கு. இந்த காம்பினேஷன் அப்படி தான் எழுநூற்றி பதினாலு பதினோரு ரூபா, செவன் ஹண்ட்ரட் லெவனு. நல்லா இருக்குது கலர் பார்த்தா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனோடு இருந்துச்சு இது.
எல்லாம் தேடுற மாதிரி பச்சை மஞ்சள் ஆரஞ்சு இல்லாமல் இது வேறு மாதிரி. இது பார்த்தீங்களா, அந்த எதிர்பார்க்காத அளவுக்கு ரேட்டு செவன் செவன்ட்டி ஒன்லி, வெறும் லைன் மட்டும்தான். நான் சொன்னேன், ஏங்க யாராச்சும் பார்த்தா நம்புவாங்களே, அப்போ என்ன பெட்ஷீட் மாதிரி இருக்குன்ற மாதிரி டிசைன் வந்து அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அது கட்டுறோம் கட்டினா அழகாக தெரியும். இது seven hundred thirty six. Next இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு tissue tissue polyester saree and Moniya saree ரெண்டுமே இங்கே தான் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கறதான டிஷ்யூ சாரீ தான். அது ரேட்டு பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஒன். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கு மோனியா சாரீ போட்டிருக்காங்க. அதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா, four twenty five and with ப்ளவுஸோடய வந்துடும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்கம் வச்சு ஒரு பக்கம் முந்தி அடிக்கிற மாதிரி தான் வரும். அண்ட் இதுக்கு சில்வர் கலர் ப்ளவுஸு, இந்த இந்த லைட் கலரில் இருக்கிற சாரீ கலர், அந்த கலரில் கூட நீங்கள் ப்ளவுஸ் போட்டால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கலர் நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்குது. இந்த கலர் அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த கலர் ப்ளூ கலர் கூட இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் நிறைய சாரீ கலெக்ஷன் இருக்குது. நிறைய சாரீ கலெக்ஷன் தேடிட்டு இருக்கீங்கன்னா இங்கே ஒரு ஆட்டம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் சொல்கிற மாதிரி தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் பொங்கல்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் ரம்ஜான்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப் சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது சொல்லலாம். ஏன்னா பட்ஜெட்டில் வர மாதிரி புது புது டிசைனாக வந்துகிட்டே இருக்கும். எப்பயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் வரும். நான் போய் வீடியோ எடுக்கிறப்பெல்லாம் போட்டிருக்கேன் உங்களுக்கு. பண்டல் பண்டலாக வந்து இறங்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. இன்னொன்று சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேலே ஹேங் பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், இந்த கலர் காம்பினேஷன் எப்படி பார்டர் வருது முந்தி வருதுன்னு சொல்லி. இந்த டிசைனில் வேறு கலர் பார்த்து வாங்கலாம் சொல்லி பார்த்து வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக்கிங் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருந்தேன் நான். இந்த தடவை எந்த மாடல் வருதுன்னு சொல்லி பார்க்கலாம் சொல்லி ட்ரை பண்ணலாம் பார்த்தேன். இது ஃபுல்லாக டிசைனர் சாரி. இங்கிட்டு இருக்கிறதெல்லாம் அடுக்கி வச்சுருக்கிறது, அந்த மேலே தொங்க விட்டுருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு டிசைனர் சாரி. இப்போ அந்த பொண்ணு மடிச்சிட்டு இருக்காங்களே, அது வந்து பார்த்தீங்கன்னா five ninety. Designer saree already சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, பூனை சாரி மாதிரி தான் அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம சொன்னாலும் தெரியுது டிசைனர் சாரின்னு சொல்லி பூனஞ்சலை கேட்டுருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மெட்டீரியல் அந்த மாதிரியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இருக்கா, ஏன்னா ஒர்க் வச்சுருப்பாங்க. இதே பூனஞ்சல்லே உங்களுக்கு ஒர்க் வச்சே வருது. ஒர்க்கு நல்லா பார்டர் வச்சுட்டு சின்ன ஒரு லேஸ் கணக்கை வச்சுட்டு அந்த மாதிரி நிறையா இருக்குது. சரி ஒரு ரவுண்ட்ஸ் போவோம்னு சொல்லி போயிட்டு இருந்தேன் நான். இங்கே தான் அந்த செக்ஷனில் எடுத்தேன். முந்நூறுரூவா நானூறுரூவாலேருந்தே உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி ப்ளைனில் சாரீ டிசைன் வச்சது ப்ளவுஸ் வரும். இந்த செக்ஷனில் தான் அது வரும். ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காம போய் பாருங்கள். என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரீ கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னாக்கு மறக்காமல் ஒரே இதோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான வீடியோலாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.